அருவா கொண்டு வந்து இந்த ஒரு குப்பை மட்டும் விட்டுட்டு பூரா குப்பை வெட்டிடணும். சுற்றி இருக்கிற பூரா என்ன பிடிச்சி பரட்டையாக வரும். இந்த ஆமணக்கையெல்லாம் இங்கே என்னத்துக்கு இருக்கு? ஆமணக்காய்
அவனுக்கு வெட்டணும்.
வெட்டி அங்கே போட வேண்டியதா? கல் இல்லையா மஞ்சா?
இதெல்லாம் என்னத்துக்கு மொத்தமாக வெட்டி எடுத்து போட்டுற வேண்டியதானே?
பார்க்கலாம் இருக்குது அதுக்கு மேலே.
இதெல்லாம் இன்னும் 2 நாளைக்கு நல்லா காயணும்.
ஆமாம்,
திருப்பி மழை பெஞ்சிச்சுன்னா எடுக்க முடியாதுல்ல.
ம்.
திருப்பி மழை பெஞ்சுன்னா இதே வரணும்.
2 நாளைக்கு எடுத்துருவான். ஞாயிறு திங்கள் செவ்வாய்
ஆ,
இறக்கட்டும்.
அதுக்கு பிறகு மழை வந்துடுமா?
மழை வருதான்.
மழை வர முன்னே எடுத்துடணும், இல்லைன்னா களை மூடி போகும்.
கிடக்கலாமா? அந்த இருக்கலாமா? அந்த இருக்கு வருமா? அந்த தாழ்ந்த அந்த இருக்கு வருமா? ரெண்டு ரெண்டு இது இருக்குது, அதெல்லாம் இருக்குது இருக்கு.
கொஞ்சம் பாமக்கு நம்ம போட்டுச்சு. பாமக்கு நம்ம தான் போட்டாங்க.
இந்த பக்கம் அதுதான் போட்டுச்சு, அந்த பக்கம் பிச்சை மணி போட்டுச்சு.
அது பூரா பிச்சை போட்டுச்சு.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் பிடிச்சி 3 இலையை நான் 3.
பிச்சை என் பக்கத்துல.